குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகள் தங்களது முடிவை திரும்ப பெற்றனர். வேளாண் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்க சட்டப்பூர்வ உத்தரவாதம், விவசாய கடன் தள்ளுபடி மற்றும் மின்சார கட்டண உயர்விலிருந்து பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் விவசாயிகள் ஹரியானா மாநிலம் ஷம்பு எல்லையிலிருந்து டெல்லியை நோக்கி பேரணியாக சென்றனர். பேரணி தொடங்கிய சிறிது நேரத்தில் விவசாயிகளை ஹரியானா காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி தடையை மீறி போராட்டம் நடத்துவதை கைவிடுமாறு வலியுறுத்தினார். மேலும் இரும்பு வேலிகள், பேரிகார்டுகள் உள்ளிட்டவற்றை வைத்து தடுப்புகளை அமைத்திருந்தனர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். இதில் 2 விவசாயிகள் காயமடைந்தனர். இதனால் விவசாயிகள் தங்கள் பேரணியை திரும்ப பெறுவதாகவும் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து விரைவில் அறிவிப்போம் என்றும் கூறினர்.